Britain Ukraine யுத்தத்துல அடிக்காத வாயே கிடையாது. சரி, இப்பயாச்சும் அடங்குறாங்களா அப்படின்னு கேட்டா, இன்னமும் the great Britain நாங்க தான் அப்படின்னு சொல்லி அல்சாட்டிய தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு அமெரிக்காவே போனாலும் சரி, நம்மெல்லாம் சேர்ந்து இந்த யுத்தத்தை எப்படியாச்சும் நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்டிவாவே மூச்சை போட்டு பார்க்குது பிரிட்டன். ஏறக்குறைய ஜெர்மனியை இழுக்கிறது, பிரான்ஸ் இழுக்கிறது, மற்ற குட்டி நாடுகளை இழுக்கிறது, ஜெலன்ஸ்கி கிட்ட போய் பேசிட்டு வர்றது, அந்த மாதிரி ரொம்ப தீவிரமா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கார்கள். இவ்வளவு தீவிரத்தோட லாஜிஸ்டிக்கையும் மூவ் பண்ணி விட்டா முடிஞ்சு போச்சு. சப்ளையை நிறுத்தவே வேணாம், பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. அது பண்ண மாட்டேறாங்க. ஆனா பண்ற மாதிரியே நடிப்புங்கிற மாதிரி பண்ற மாதிரியே ஆக்டிவா சுத்தி வந்துக்கிட்டு தான் இன்னமும் இருக்கார்கள். இதுல பிரான்ஸ் மட்டும் கழட்டி விட்டுருச்சு. இங்கே பாரு, உன் வேலையை நீ பாரு, இந்த ஜெர்மன் தான் ஆடிக்கிட்டு இருக்கான், அவனை வேணா கூட்டணி போட்டுக்க அப்படின்னு ஜெர்மனியும் பிரிட்டனும் சேர்ந்து நிறைய வேலை செய்யற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குறார்கள். கடைசியில ஜெர்மனி ஒதுங்கிக்குது. ஆனா பிரிட்டன் தொடர்ந்து முயற்சி பண்ற மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்கு. இப்படிலாம் காட்டும் போதுதான் திடீர்னு பிரிட்டன் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அப்படின்னு கேட்டா, ஏகப்பட்ட ரஷ்யாவோட உளவுகள் நம்மளை தான் குறி வைக்குது அப்படின்னு. என்னடா குறி வைக்குது, உங்களோட MI5 MI6க்கு மேலையா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல, நம்மளோட நியூக்ளியர் சப்மரைன்களை பூரா குறி வச்சுட்டாங்க. ரஷ்ய உளவு அமைப்பு ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சு வச்சிருக்குன்னு பதறாங்க, கதறாங்க. ரஷ்யாவை பொறுத்தவரை அமைதியா இருந்தாங்க. அமைதியா இருந்து இப்ப பிரிட்டனுக்குள்ள உட்கார்ந்தே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்ய தூதரே சொல்றாரு, ஏன் நீ சொல்ற குற்றச்சாட்டை நான் ஏத்துக்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை. காரணம் அந்த இடத்துல நான் இல்லப்பா, நான் உளவுத்துறை தலைவரும் கிடையாது, நீ சொல்ற சம்பவம் நடந்துச்சா இல்லையாங்கிறதுக்கு என்கிட்ட டேட்டாவும் இல்லை அப்படின்ட்டாரு. இம்புட்டையும் பேசிட்டு கடைசியில சொல்றாரு, ஓ நியூக்ளியர் சப்மரைனு தாத்தா காலத்து இது, அதை ஏன் நான் வேவு பார்க்க போறேன், அது என்னத்தை கிழிச்சிட போகுது கிளி கிளின்னு, அதனால அதை வேவு பார்க்குற அளவுக்கு அதுல ஒன்றும் ஒர்த்தும் இல்லை, நாங்க எங்க டைமை வேஸ்ட் பண்ண போறதும் கிடையாது அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி விட்டார்கள். இதுக்கு பார்க்கலன்னு சொல்லியிருந்தாலும் தேவையில்ல, இல்லை பார்த்தேன்னு சொல்லியிருந்தாலும் தேவையில்ல. இப்படி தாத்தா காலத்து சப்மரைனை வச்சுட்டு ஏன்டா இவ்வளவு வெட்டி பந்தா பண்றீங்க அப்படின்னு சொல்லி இறங்கி ரஷ்யா அடிச்சிருச்சு. அதுவும் பிரிட்டனுக்குள்ள உட்கார்ந்தே சம்பவம். இப்ப பிரிட்டனோட ஏஜென்சி எல்லாம் இதை எப்படி எழுதுவார்கள்? ஏன்னா அடுத்த ஊர்ல வந்து நொலநாட்டியம் பேசுறது தான் ரவுண்ட் the clock வேலையாவே வச்சுக்கிட்டு இருக்கார்கள். கேட்டா கருத்து சுதந்திரம் பார்கள். இந்த கருத்தெல்லாம் கொண்டு போய் வீதி வீதியா சேர்க்க வேண்டியது தானே, யாரு தடுக்க போறா? ஆனா வாயை திறக்க மாட்டார்கள். இவ்வளவு பெரிய அசிங்கத்தை பிரிட்டன் தாங்குமான்னு கேட்டா தாங்கும், தாராளமா தாங்கும். என்ன ஒண்ணு, வெளியில தெரியாம மறைக்கிறதுக்கு போராடுவார்கள். இதுக்கு பதிலா உள்ளூர்ல உள்ள வேற பிரச்சனை, இல்ல வேற வெவ்வேறு நாடுகள்ல உள்ள வேற பிரச்சனைகள்ல தலையிடுவார்கள். கடைசி வரை இந்த அப்டேட்டடா மாத்தலாமா இராணுவத்தை அப்படின்னு யோசிப்பாங்களான்னு கேட்டா அதெல்லாம் யோசிப்பாங்க. ஆனா பொருளாதாரம் இடம் கொடுக்காது அப்படின்னு சொல்லி அவர்களோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லிடுவாரு. PM மட்டும் கத்திக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். ஃபினான்ஸ் மினிஸ்டர் தனியா சொல்லுவார், பொருளாதாரம் இடம் கொடுக்காது, இராணுவம் நீ எம்புட்டு பண்ணாலும் சரி அடுத்த 25 வருஷத்துக்கு ஒரு யுத்தத்தை எதிர்பார்த்துறாத, ஃபுல்லா நீ வாய் பேசுற மாரி நம்ம நாட்டு ராணுவம் தயாராகணும் அப்படின்னா 25 வருஷம் ஆகும் அப்படின்னாரு. எப்ப சொன்னாரு அப்படின்னா, இதே மாரி பல சந்தர்ப்பங்கள் இந்த 3 வருஷத்துல வந்து போயிருச்சு. அப்படி வந்து போகும்போது பூரா பிரிட்டனோட ராணுவ பலம் எப்படி இருக்கு? ராணுவ பலத்த கூட்டுனா எவ்வளோ வருஷம் ஆகும்? ஃபுல் மோட்ல நம்ம ரெடி ஆக அப்படின்னு சொல்லும்போது, ஒரு ஸ்டேஜ்ல அவர் வெறுத்து போய் 25 வருஷம் ஆகும். சும்மா வாரந்தோறும் இப்படி ஒரு விஷயத்த தூக்கிட்டு வராதீங்க, எங்கள அசிங்கப்படுத்தாதீங்கடா அப்படின்னு சொல்லி பிரிட்டனோட கூட்டுப்படை தளபதி உருவி ஓடிக்கிட்டார். இவ்வளவு அசிங்கப்பட்டும் ஒண்ணுமே நடக்காத மாரி இப்ப வந்து நின்னுக்கிட்டு 1000 விஷயம் பேசுறார்கள். நீ பேசு வெட்டி பைய, நான் பேச மாட்டேங்கிற மாரி ரஷ்யா சம்பவம் பண்ணிருச்சு. இதுல சிறப்பே இங்க கிரிம்லின்ல இருந்து அறிக்கை போனாவோ, இல்ல ரஷ்யால இருந்து அறிக்கை போனாலோ பெரிய அளவு பாதிப்பு அப்படின்னு இருந்திருக்காது. ஆனா பிரிட்டனுக்குள்ளேயே உட்கார்ந்து ரஷ்ய தூதர் இம்புட்டையும் சொல்லும்போது தான் அவர்களுக்கு ஒரு அசிங்கம் அப்படிங்கிற மாரி ஃபீல் ஆகும். ஃபீல் மட்டும்தான் ஆகும். திருந்துவாங்களா? வாய்ப்பே இல்ல. பிரிட்டனை பொறுத்த வரையும் அப்படி நினைச்சா நம்ம தான் ஏமாந்து போவோமே ஒழிய, பிரிட்டன் திருந்துமான்னு கேட்டா வாய்ப்பே இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.